அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு தலைப்பு மழைக்காலம். இந்த மழை பெய்கிறப்ப நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு சில பகவான் தான் நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய பகவான் சூரிய பகவான். அது நம்ம எப்போதுமே பார்ப்போம். சூரிய கதிர் பார்க்குறோம், சூரியன்ற கோள் பார்க்குறோம். அதுபோல் நல்ல சிறப்பு வாய்ந்த ஒரு கோள் அப்படின்னு சொல்கிறது நம்ம வருண பகவான். இந்த வருண பகவானோட அருளுக்காக தான் நம்ம காத்திருக்கிறோம். எப்போ மழை பெய்யும், மழை பெஞ்சாதான் பூமி செழிக்கும். நீரின்றி அமையாத உலகன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்படி மழை தான் நமக்கு ரொம்ப பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். விவசாயம் செழிக்கணும்னா மழை பெய்யணும், நமக்கு தண்ணி வேணும், உயிர் வாழணும், இப்படி எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியம் தண்ணி. அந்த தண்ணியை தரக்கூடியது அந்த வருண பகவான். அப்படி அந்த வருண பகவான் மனசு குளிர்ந்து நமக்கு மழை பெஞ்சால் மட்டும்தான் நம்ம நாடு செழிக்கும், நம்ம வளமோடு இருக்க முடியும். எல்லா பயிர்களும் செழித்து நல்லா வளரும். மிருகங்கள்லேருந்து மனிதர்கள்லேருந்து எல்லாருக்கும் தேவை அந்த நீர். அந்த நீர் தரக்கூடியது ஒரு மழை. அந்த மழைக்கு உரிய கடவுள் வருண பகவான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த வருண பகவான் குளிர்ந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய அந்த நேரம் தான் மழை பெய்யக்கூடிய அந்த காலம். சூரியனை வந்து கையெடுத்து கும்பிட்றோம். சூரியன் காலையில் உதிச்சு வரும்போது சூரியனை கும்பிட்றோம், அது சூரிய நமஸ்காரம்னு சொல்கிறோம். அது போலவே வருண பகவான் நமக்கு மழை பொழியும் போது தயவு செஞ்சு இந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அந்த வருண பகவானை நினச்சி வயல்கள்லாம் செழிக்கிற மாதிரி என்னோடய வாழ்க்கையும் நல்லா செழிக்கணும், நல்லா இருக்கணும், என்னோடய துன்பங்கள்லாம் மறையணும், மென்மேலும் செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நினச்சி வருண பகவானுக்கிட்ட ஒரு பிரார்த்தனையை வைங்க. கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். வருண பகவான் இது வந்து ஒரு சாஸ்திர நூல்லேருந்து எடுத்த ஒரு தகவல். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் தரக்கூடிய ஒரு விஷயம். வருண பகவானை நம்ம சூரியன் கும்பிட்றது எல்லோரும் கும்பிட்றாங்க, வருணன் கும்பிட்டது கிடையாது. நம்ம வருணன் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். வருணனை தான் எதிர்பார்க்குறோம். அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பெய்யக்கூடிய மழையை வச்சு தான் அந்த வருஷம் முழுக்க நம்ம பயனடைகிறோம். அப்போ அந்த மழை கொடுக்கக்கூடிய அந்த வருண பகவானை நினச்சி வழிபடுங்க. வாழ்க்கை சிறக்கணும், தொழில் சிறக்கணும். இப்போ உயிர் வாழ்கிறதுலேருந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் நமக்கு தேவையானதை தரக்கூடிய அந்த வருண பகவானை நினச்சி சும்மா ஒரு அந்த மழை பெய்கிற நேரத்தில் வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அந்த தீபத்தில் வருண பகவானை நினச்சி மழை பெய்யக்கூடியதை கண்ணில் பாருங்கள். அந்த பார்த்து அந்த வருண பகவான் அவர் அருள் புரியக்கூடிய அந்த மழையை பார்த்து எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையும் நல்லா செழிப்பாக இருக்கணும், எப்பொழுதும் எல்லா வளமும் நலமும் பெற்று நல்லா இருக்கணுன்ற மனசார அவரை வேண்டிக்கங்க. எப்போதும் இந்த மாதிரி மழை பொழியணும், நாடு செழிக்கணுங்கிறத நாட்டுக்காகவும் வேண்டிக்கிட்டு நமக்காகவும் வேண்டுனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். இதை மழை பெய்கிற நேரங்களில் செஞ்சு பாருங்கள். மழை எப்போயாவது தான் கிடைக்கும். இந்த வழிபாடு நம்ம எப்போயாவது செய்ய முடியும். மழை பெய்கிறப்ப இதை தவற விடாமல் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.